பலஸ்தீனுக்கு ஆதரவாக இலங்கையில் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுனால பலஸ்தீனில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இன்ஷா அல்லாஹ் நடக்க வேண்டிய ஒரு நம்பிக்கை உண்டு. இன்ஷா அல்லாஹ் நாங்களும் அதுக்காண்டி துவா செய்கிறோம். அல்லாஹ் பெரிய
இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு பெண்ணாக, முஸ்லிம் பெண்ணாக நீங்கள் கலந்து கொள்ளும் போது உங்களுக்கு சவால்கள் வந்திருக்கா? அச்சுறுத்தல்கள் அந்த மாதிரி, இல்லாட்டி ஏச்சு பேச்சுக்கள் அப்படின்னே சொல்லாமே, இந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா?
நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, என்ன நீங்கள் முஸ்லீம் தானே, உங்களுக்கு வெ வெக்கம் இல்லையா, எப்படி ரோட்டு வழியெல்லாம் இப்படி இதாக்குறீங்க, பிள்ளைகளெல்லாம் கூட்டி கொண்டு போகிறீங்கன்ட்டு. அது கேட்டுட்டு இந்த காதில் விட்றேன். ஏன்னா அவங்க எங்களுக்கு எதுவும் செய்ய போகிறது இல்லை. குறைய காண்றோம், குறைய காண்டு கொண்டு தான் இருப்பாங்க. ஐயா நாங்கள் விற்கிற கால் நாங்கள் மூ எங்களுக்கு தெரியும், அல்லாஹ்க்கு தெரியுமேயா. நாங்கள் நாங்கள் செய்கிறது நாங்கள் செஞ்சு கொண்டு போவோம். தப்பாக நாங்கள் எதுவும் செய்யலையா, எங்களோட மக்களுக்காக வேண்டி தான் செய்கிறோமே. நாங்கள் முஸ்லீம்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு வந்து அல்லாஹ்கிட்ட துவா கேட்குற மாதிரி தான். அதே மாதிரி இங்கேக்கு மற்றவங்களுக்கு விளங்குறதுக்கு நாங்களும் அவங்களுக்காக வேண்டி செய்யணும். ஏன்னா அங்கே போய்ட்டு எங்களுக்கு எதுவும் உதவி செய்யலாது, ஆர்ப்பாட்டம் ஒன்று தான் எங்களுக்கு செய்ய அந்த மக்களுக்காக வேண்டி.
இப்போ நீங்கள் அந்த மாதிரியான சவால்கள் வரும்போது நீங்கள் எப்படி எதிர்கொள்வீங்க அது?
அது கஷ்டமானதுன்னு தான் என்னென்னு சொல்கிறதுக்கு கஷ்டம்தான். அவங்க பேசுகிறது, ஆனால் அவங்க யோசிக்கிறது இல்லை. அவங்க இனி பேசுகிறவங்க பேசிக்கொண்டு தான் இருப்பாங்க. ஐயா எல்லாத்துக்கும் நாங்களும் முகம் கொடுத்துக்கொண்டு தான் இருக்கணும்.